அம்மா அம்மா, பக்கத்து வீட்டு தங்கம்மாக்காவோட இனிமே பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க.
ஏமா ஏமா?
இல்ல அது என்ன வேலை பண்ணுச்சு தெரியுமா?
ஆ
இப்பதான் சண்டை போட்டுட்டு வர்றேன்.
அவ ஒருத்தி தான் எனக்கு ஏதோ பக்கத்துல துணையா இருந்தா ஒரு பேச்சு வரத்துக்கு, அவளையும் முடிச்சு கட்டி போட்டு வந்துட்டியா?
அதுக்கு எதுக்கு இந்த ஒழுச புத்தி நான் கேட்கறேன்?
என்ன பண்ணுனா?
இல்ல ஒண்ணு கேட்டா சொல்லணுமா இல்லையா?
ஆ என்ன சொல்லாத விட்டா?
இப்ப மூணு நாளைக்கு முன்னாடி நான் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ
என்னக்கா குழம்பு வச்சு அப்படின்னு கேட்டேன்.
ஆ
வாசமான வாசம், அப்படி வாசம்.
ஆ
அட கோழியை அடிச்சுதான் குழம்பு வச்சேன் அப்படின்ச்சு.
ஆ
சரி நம்மளும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தேன்.
ஆ
கோழி தாங்க அடிச்சு குழம்பு வைக்கணும், ஆமா வெய்யி நல்ல ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. சரின்னு அது கேட்டுட்டு வந்தேன்னா வந்து நானும் நேற்று குழம்பு வச்சேன்.
ஆ ஆ
குழம்புல ஒரு ருசியும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, நல்லாவே இல்லை குழம்பு. அப்ப இது மட்டும் ஏதோ பண்ணி தானே குழம்பு வச்சிருக்குது. நம்ம கிட்ட சொன்னா என்ன, நம்ம எல்லாம் ஏதாவது ஒண்ணு போய் சொல்றோம்ல, அதுக்கெல்லாம் என்ன இந்த ஓர வஞ்சனை நான் கேட்கறேன். நீங்க தான் பொழுதன்னைக்கு அதோட உறவாடிக்கிட்டு வந்துருக்கிறீங்க.
அப்பா முருகா, நீ அதே மாதிரி கோழி அடிச்சு குழம்பு வச்சியா?
ம் ஆமா, என்ன பண்ண, அதான் நம்ம பின்னாடி கட்டி போட்டிருந்ததுல கோழி எழுந்திருச்சோடனே போனேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
கோழியை ரெண்டு அடி அடிச்சேன், வந்து குழம்பு வச்சேன். குழம்பு ஒரு ருசியும் இல்லை. நம்ம விட்டு விட்டு கூட வாசம் வெளியில போகல. எல்லாரும் என்ன குழம்பு இது அப்படின்னு கேட்கறாங்க. அந்த அக்கா வச்சிருந்தது அப்படி நல்லா இருந்தது, நீ என்ன குழம்பு வச்ச அப்படின்னு. அந்த அக்கா வச்ச கேட்டு குழம்பு வச்சுதான் தப்பு, நானா வச்சிருந்தா குழம்பு ருசியா இருந்திருக்கும்.
கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறேன்னா எப்படின்னு தெரியுமா உனக்கு?
அதான் அதுகிட்ட கேட்டேன், இந்த குழப்பம் ஆயிடுச்சு. சரி நீங்களாவது சொல்லுங்க.
சரி, தங்கம்மா சொல்லாட்டி போறா, நான் சொல்ற குழம்பு வைக்கிறது எப்படின்னு.
ஆ சரி சொல்லுங்க.
சரி, நீ கோழி அடிக்கலாம் நீ நினச்சிட்டில்ல, அப்போ காலையில் நேரமே எந்திரிச்சு குளிச்சுக்கோ.
ஆமா. ஆ சரி.
குளிச்சுக்கிட்டு ஒரு சிந்திக்கிற பொழுதா வரல ஒரு சிந்திக்கிற பத் ஓ அப்போத்தானே நிறைய சாப்பிட முடியும்.
ஆ கோழி அடிக்கிறதுக்கு ஒரு சந்தி இருக்கணும். சரி சரி சரி. ஆ ஆ ஆ சரி.
வெறும் கறியாக நிறைய சாப்பிடலாம்ல, பச்சை தண்ணியோட குடிக்காத.
ம் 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 ஆமா.
அப்புறம் அந்த கூடவே இருக்கிற பாரு, நீ பொழுதோட குழம்பு வைக்க போவே இல்லை, ஒரு கத்தி எடுத்து ரெண்டு தட்டு தட்டணும்.
ஆ யாரு நான் தட்டணும்? கூட இருக்கிறவங்கள, குழம்பு வைக்கிறவங்கள தட்டணுமா?
நான் தட்டணும், குழம்பு வைக்கிறவளை குழம்பு வைக்கிறவளை தட்டணும். குழம்பு எவ்வளவு வேகமா வாரியா, நான் தட்டுறதாங்க, நான் தட்டணும் அந்த குழம்பு வைக்கிறவளை.
ஆ குழம்பு வைக்கிறவங்கள ரெண்டு.
அப்போதான் குழம்பு அவ்வளவு ருசியா இருக்கும்.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
சரிம்மா, இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு, விளக்கமா புரிஞ்சிருச்சு. இப்ப நேத்து வச்சு சரியில்லை, இன்னைக்கு வேண்டாம், நம்ம வந்து பண்ணவே வேண்டாம், முயற்சி பண்ண வேணாம்.
ஆ ஆ
இன்னைக்கு உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறேன், நீங்க அதே மெத்தடுல வைங்க.
ஆ ஆ எப்படி?
நான் ரெண்டு அடி தடி எடுத்துட்டு வர்றேன், ரெண்டு அடி அடிக்கிறேன், நீங்க குழம்பு வைங்க.
ஆ ஆ
குழம்பு எப்படி ருசியா இருக்கோ பார்த்துட்டு அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணிடுறேன் இனிமே.
ஆ அப்ப நீ தட்டு, நான் குழம்பு வைக்குவேன், நீ அப்படியே மூக்கு பிடிச்சிட்டு சாப்பிடலாம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ அப்புறம் நீங்க சொன்ன ஐடியா அதுதானம்மா?
ஆ இந்த அதைத்தான் நானும் சொல்றேன், நான் வச்சேன்னா நல்லா சாப்பிடலாம். தட்டு வாரியா அப்படியே அப்படின்னா கண்ணாடி வெளியே வந்துடாம தெரிஞ்சுக்கோ.
அதுதான்.
ஆள் ஆறு நினைச்சுக்கிட்டேன். குழம்பு வைக்கிறதா வந்து சாப்பிட்ற, என்ன ரெண்டு தட்டு தட்டிட்டு போய் அப்புறம் நீ சாப்பிடுவேன். வா.